நம்ம காலத்துல நாம இருந்த மாதிரியே அந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க. கொஞ்சம் இடம் கொடுத்தா போதாதா, தலைமையில ஏறி உட்காந்துக்கிறாங்க. இப்பவே அங்க போறேன் இங்க போறேன்னு கேக்குறதுக்கெல்லாம் நம்ம அனுப்பி வச்சோம்னா அப்புறம் அவங்க வீட்டுல இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஆமா ஆமா, நான் வாழறதே என் தம்பிக்காக தான். நான் எது செஞ்சாலும் அவனோட சந்தோஷத்துக்கு தான் நான் செய்யறேன்னு நல்லாவே தெரியும் அவனுக்கு. சரி சரி, நான் அப்புறம் பேசுறேன். வா நந்தா, உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சனே, சாப்பிட்டியா?
அவன் எங்க சாப்பிடுறான்? நம்ம பாக்குறவங்க சாப்பாடு தட்டு முன்னால உட்காந்துன்னு சாப்பிடுற மாதிரி கோழி கிளற மாதிரி கிளறி வச்சுட்டு போயிடுறான்.
என்ன தம்பி, மாமா சொல்றது உண்மையா? சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கடா ஆகும்? ஏன்டா அப்படி பண்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் சாப்பிட்றேன். அக்கா,
என்னடா
உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
அக்காட்ட கேக்குறதுக்கு என்னடா தயக்கம்? சொல்லுடா தம்பி.
நாம வேணா ஒரு தடவை நளினி வீட்டில் போய் பேசி பார்க்கலாமா?
என்னடா சொல்ற? நம்மள நாய் மாதிரி நினைச்சு நம்மள தூக்கி போட்டு போனவன் பொண்டாட்டி மூஞ்சில போய் முழிக்க சொல்றியா? அவங்க அம்மா அப்பாட்ட போய் என்ன மன்னிப்பு கேட்க சொல்றியா?
அதில் என்னக்கா தப்பு இருக்கு?
ஏ என்ன சொல்ற? உக்காவோட மான மரியாதை எல்லாத்தையும் குழி தோண்டி பொச்சர சொல்ற. அப்பா அம்மா அப்பா அம்மாட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்ற.
அது இல்லை மாமா, அவ கல்யாணத்துக்கு போகட்டுமான்னு தானே கேட்டா. அதுக்கு போயிட்டு அக்கா அடிக்கலாமா? நீங்களே சொல்லுங்க. இவங்க அடிக்க போய் தானே அவளும் திரும்பி அடிச்சா.
ஓஹோ, கட்டின பொண்டாட்டியோட பாசம் காலகாலமா பாத்துட்டு இருந்த அக்காவை தூக்கி எறிஞ்சிருச்சுல்ல?
ஏய், நீ சொல்றதுக்கெல்லாம் நம்ம இறங்கி போறோம்னு வச்சுக்கோ, நாளைக்கு ஊ சொல்றதுக்கெல்லாம் நான் அம்மா வீட்டுக்கு கோச்சிங்னு போக மாட்டான்னு என்னடா நிச்சயம்? இல்ல இது ஏன் வீடு, நீங்க எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு தட்டு விட்டா நாங்களாம் நாளைக்கு எங்கடா போறது?
அவ அப்படிலாம் சொல்ல மாட்டா மாமா.
இப்பவே இப்படி பேசுறவ இன்னும் என்னென்ன செய்ய காத்திருக்காளோ? எனக்கு யார் இருக்கா? வீடு இருக்கா, வாசல் இருக்கா?
அக்கா, நீ ஏன்க்கா அழுவுற? இது உன் வீடுக்கா, இங்க இருந்து உன்னை யாருக்கா கழுத்துவா?
ஏய், உன் பொண்டாட்டி திரட்டி விடுவான்னு நினைச்சுதான் பயப்படுறா. ஏன்னா அந்த வீடு ஒரு பேர்ல இருக்கு, அதனால இது எனக்கு தான் சொந்தம்னு அவன் எங்களை திரட்ட மாட்டான்னு நிச்சயம்.
ஏங்க அவ விரட்டி விட்டா விரட்டி விடட்டும். ஏன் இந்த வீடு என் பேர்லயா இருக்கு? தம்பி பேர்ல தானே இருக்கு. அப்ப அவ தானே சொந்தம் கொண்டாடுவா.
அக்கா, இந்த வீடு என் பேர்ல இல்லை தானே இப்ப பிரச்சனை. இந்த வீட்டை போய் உன் பேர்ல எழுதி வச்சிருக்கேன்க்கா, போதுமா?
அதெல்லாம் உண்மை என்ன தம்பி? தம்பியை ஏமாத்தி அக்கா இந்த வீட்டையே எழுதி வாங்கிட்டான்னு ஊரு உலகெல்லாம் எனக்கு கேவலமா பேசும். ஏன் உன் பொண்டாட்டியே பேசுவா. எனக்கு எதுக்கு இந்த வீடு?
அக்கா, ஊர் உலகம் எப்படிக்கா நம்மள கேவலமா பேசும்? இந்த விஷயம் நம்மளை தவிர வேற யாருக்கும் தெரிய போதில்ல. ஏன் என் பொண்டாட்டி கூட தெரிய போதில்ல. உன் சந்தோஷம் தான்க்கா எனக்கு முக்கியம். இந்த வீட்டை உன் பேர்ல எழுதி வைக்கிறேன்க்கா.
மாப்பிள்ள மாப்பிள்ள, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதான் நீ புத்திசாலித்தனமா பேசிக்கிற. உக்காவே வேணான்னு சொன்னா கூட இந்த வீட்டை உங்க அக்கா பேருக்கு எழுதி வச்சிரு. உங்க அக்காவுக்காக நீ இதை செஞ்சிட்டீன்னா நாளைக்கு உங்க அக்காவை கூட்டிக்கின்னு வந்து உங்க மாமனார் மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். ஓகே?
சரி மாமா, நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன்.